சஹியாக்கப்பட்ட அந்த ஹதீஸில் வருகிறது, ரஜுலுன், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்விடம் வர்றார், ஒரு பொடியன். என்னத்துக்கு வர்றாருண்டா, அவருடைய வீட்டுல ஒரு மதில் கட்ட போறார். சம்பவத்தை கொஞ்சம் கேளுங்க. ஒரு மதில் கட்ட போறார். அந்த மதில் கட்டுற நேரம் அண்டை வீட்டாருக்கும் இவர் வீட்டுக்கும் நடுவுல ஒரு மரம். இன்னொரு செய்தியில அவர் ஒரு அனாதை என்று வருகிறது. அப்ப என்ன பண்றாரு, வீட்டுல எல்லாத்தையும் இழந்தவர் அந்த பொடியன் மதில கட்டுற நேரம் இந்த மரம் தடையா இருக்குது. அவர் போய் கேட்கிறார் அடுத்தவர்கிட்ட, அந்த அன்சார்கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த மரம் தடையா இருக்குது, இது எனக்கு தந்துருங்களேன், அப்ப நான் அதையும் சேர்த்து கட்டிடுவேன் அப்படின்றார். அவர் ஏலான்றார். அப்ப எனக்கு வித்துருங்களேன்றாரு. ஏலான்றார். நான் மதில கெட்டணும்ன்றாரு, அப்பதான் எனக்கு இது பண்ணலாம், நீங்க இப்படியே பண்ணிட்டீங்கன்னா எப்படி நான் மதில் கெட்டுறதுன்னு கேட்கிறார். ஏன்னா சரியா இவருக்கும் அவருக்கும் இருக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் ரசூலுல்லாஹ்ட்ட போறார். ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறார், யார சொல்லலாம்? அவர் சொல்லிட்டு போறார், நான் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவேன். யார சொல்லலாம்? சின்ன விஷயம் யார சொல்லலாம், இந்த மதில கெட்ட இந்த மரம் தடையா இருக்குது, எனக்கு தர சொல்லுங்களேன் யார சொல்லலாம், எனக்கு தர சொன்னா சரி சரி அந்த மனுஷனை கூப்பிடுங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். அவர் வர்றார். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, கொடுத்துருங்களேன் இவருக்கு, அவர் கெட்டிருவார் தானே, கொடுத்துருங்களேன். அந்த நேரம் அந்த மனிதர் சொல்றார், இல்லை, அது என்னுடைய ஹக்கு, எனக்கு கொடுக்க இயலாது. ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரம் இருக்கிறாங்க, வித்துருங்களேன்றாங்க. ஏலான்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தை சொல்றாங்க, இந்த மரத்தை கொடுத்தால் அல்லாஹ் சுவர்க்கத்தில் உனக்கு ஒரு மரம் தருவான்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த மனிதன் அதை பார்த்து எனக்கு வேணான்ட்டார். அவர் எழும்பிட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் பேசுறார். சில மனிதர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. இதை ஒரு சகோதரர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய வரலாறு மிகவுமே தனிமையான ஒரு வரலாறு. அபூ தஹ்தா. அவர் அந்த மனிதனுக்கு பின்னாடி போகிறார். போய் கேட்கிறார் அந்த மனிதனை பார்த்து, உங்களுக்கு தெரியுமா, ஏண்டா இவர் தான் மதீனாவுல இந்த இவருடைய தோட்டம், ஒவ்வொரு ஆளுக்கும் புஸ்தான் நிறைய தோட்டங்கள் இருக்கு. சில பேருக்கு வறுமை, சில பேர் பணக்காரங்க. அவர் கேட்கிறார், என்னுடைய தோட்டம் தெரியுமான்னு கேட்கிறார். அது 400 மரமா இருக்கட்டும், 500 மரமா இருக்கட்டும், 600 மரமா இருக்கட்டும். தென்னை தோட்டத்தை யோசிச்சு பாருங்க, 600 மரம் இருந்தா உங்களுக்கு என்ன வருமானம்? அவர் கேட்கிறார், அந்த தோட்டம் தெரியுமான்னு. நாம் தெரியுமன்றார். அந்த ஒரு மரத்துக்கு என் தோட்டத்தை நான் தரப்போறேன்றார். இவர் கேட்கிறார், என்ன ஜோக் பண்றியா, என்னோட என்ன இது பண்றியா? வல்லாஹி வல்லாஹி இல்ல, அந்த ஒரே ஒரு மரத்தை நீ எனக்கு தருவியா, என் தோட்டத்தை நான் தந்துருவேன்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த மனிதர் சொல்றார், ஓகே, அந்த ஒரு மரத்துக்கு தோட்டத்தையே நான் தருகிறேன் என்று சொன்னா நான் ஓகேன்றார். ரசூலுல்லாஹ்ட்ட போறார். யா ரசூலல்லாஹ், நீங்கள் அந்த மனிதனுக்கு சொன்னீர்களே, ஒரு மரத்தை கொடுத்தால் சொர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் என்று, அந்த வாக்குறுதி இன்னும் இருக்கிறதா யா ரசூலல்லாஹ்? அந்த வாக்குறுதி எனக்கு கிடைக்குமா யா ரசூலல்லாஹ் நான் எடுத்தால்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாம், ஆமா ஆமா யா ரசூலல்லாஹ், அந்த மரத்தை நான் வாங்கிவிட்டேன் யா ரசூலல்லாஹ், அந்த மரத்தை நான் வாங்கிவிட்டேன் யா ரசூலல்லாஹ்.
இந்த இளைஞனுக்கு நான் அந்த மரத்தை கொடுக்கிறேன் யா ரசூலல்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். 600 பேரிச்ச பழத்தோடு உள்ள ஒரு மரம் உள்ள ஒரு தோட்டம் அது. 400, 500, 600, இவ்வளவு பெரிய தோட்டம். ரசூல் அல்லாஹ் எப்படி முஃமின்களை தேர்ந்தெடுக்கிறான் பாருங்கள். முஃமின்களுக்கு எப்படி வாய்ப்பை கொடுத்தான். ஒவ்வொரு அடியானுக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரி வாய்ப்பை கொடுத்தான் அல்லாஹ். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த வாய்ப்பு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இது. அல்லாஹ் மறுமையிலே நிச்சயமாக எங்களை வைத்து கொஞ்சம் குழாவ வேண்டுமாக இருந்தால், இறைவனுக்காக வேண்டி நாங்கள் கொடுத்திருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன சொன்னார்? அந்த பொடியனை பார்த்து, அதை எடுத்துக்கொள்ளப்பா, நான் வாங்கிவிட்டேன், அந்த மனிதனுக்கு என்னுடைய தோட்டத்தை கொடுத்து விட்டேன். ஹதீஸில் வருகிறது, பெருமானார் சொன்னார்கள், அபூ தஹ்தாவுக்கு, சஹீஹுல் முஸ்லிம்ல வருகிறது, அபூ தஹ்தாவுக்கு சொர்க்கத்தில் எத்தனை கனியோடு நிறைந்த மரம், எத்தனை மரம், எத்தனை கனியோடு நிறைந்த மரம். அபூ தஹ்தா எழும்பும் வரைக்கும் ரசூலுல்லாஹ் திரும்ப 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 சொன்னார்கள், எத்தனை மரம், எத்தனை மரம். அபூ தஹ்தா, உன்னுடைய வியாபாரம் பயனளித்து விட்டது. அபூ தஹ்தா, நீ வெற்றி பெற்று விட்டாய். அபூ தஹ்தா. அவர் எழும்பி விட்டார். ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் எழும்பி விட்டார். அவர் வீட்டை நோக்கி போகிறார். அவர் தன்னுடைய மனைவியை கூப்பிடுகிறார், யா உம்மு தஹ்தா, உம்மு தஹ்தா, நான் ஒரு வியாபாரம் செய்து விட்டேன். உம்மு தஹ்தா, நான் இந்த தோட்டத்தை விட்டு விட்டேன் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும். அவருடைய மனைவி சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் கொடுத்த மனைவி கொஞ்சம் பாருங்கள். அவள் சொல்லுகிறாள், வெற்றிகரமான வியாபாரம், மாஷா அல்லாஹ். இவர் என்ன சொல்லுகிறார்? உம்மு தஹதா, நாங்கள் வெளியே போய்விட வேண்டும், இந்த தோட்டம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன், நாங்கள் வெளியே போய்விட வேண்டும் உம்மு தஹதா. அவர்கள் சொல்றார்கள், மாஷா அல்லாஹ், வெற்றிகரமான ஒரு வியாபாரத்தை அபூ தஹதா நீங்கள் முடித்து விட்டு வந்திருக்கிறீர்கள், வெற்றிகரமான வியாபாரம். அவர்கள் அந்த தோட்டத்தில் எதுவுமே எடுக்கவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் திரும்ப வந்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு அந்த மரம், எனக்கு அந்த மரம். அல்லாஹ் சுவர்க்கத்திலே உங்களுக்கு எத்தனை மரம் அபூ தஹ்தா? அவருடைய ஜனாசாவில் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் பாலைவனத்து வரலாறு. அவர்கள் சொர்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். தன்னுடைய ரூஹை கொடுப்பதற்கு முன்னாடி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை கொடுத்தார்கள். பாலைவனத்தில் அல்லாஹ் ஒரு சோலைவனமாக அப்பொழுதே மாத்திருக்கலாம். அல்லாஹ் அதை விரும்பவில்லை. அந்த அடியார்களை அல்லாஹ் சிறப்பிக்க விரும்பினான், அவர்களை கௌரவிக்க விரும்பினான். அவர்கள் யார் என்பதை காலம் காலமாக நானும் நீங்களும் அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினான், அவர்களுக்கு பிரார்த்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினான். ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்றால் ஏன் பொருந்திக் கொண்டான் என்பதை அல்லாஹ் காட்ட விரும்பினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்.